இன்றைக்கி Ammama's Kitchenல நான் உண்டாக்க போகிறது என்னென்னா சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ். அது என்னென்னா ஆலு மொச்சை வச்சு ஒரு சப்ஜி உண்டாக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து இந்த மாதிரி எடு கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். மொச்சையை வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, இதுதான் இதுக்கு தேவையானது. வாங்கோ இது எப்படி உண்டாக்கணும் பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ இது எப்படி உண்டாக்கணும்னு காமிச்சு தரேன். இப்போது கடாயில் எண்ணெயை விட்டுன்னு இருக்கேன். ஆற்றுல என்ன எண்ணெய் இருக்கோ அதை விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பெரிய மிளகாயாக ரெண்டு மிளகா போட்டுருக்கேன். ஒரு கட்டை விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்து பீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு முழு பூண்டு தோலை உரித்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதிலையே போடுறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இதுக்கு தேவையான உப்பு போட்டோன்னா நல்லா கொஞ்சம் வதங்கி கிடச்சிடும் சீக்கிரமாக. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சால்ட் போட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் பெருங்காயப்பொடி, கொஞ்சம் வதங்கட்டும், கொஞ்சமாக வதங்கட்டும். நல்லா வதங்கியிருக்கு. இப்போது தக்காளியை போட்டுன்னு விடலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் ஒன்று சேர இதாகட்டும். இப்போ இதில் மஞ்சப்பொடியெல்லாம் போடலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி வதக்கி கொடுக்கலாம். காரத்துக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகா தான் வச்சுட்டு இருக்கேன். மிளகா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மிளகா பொடி வேணும்னா மிளகா பொடியை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா பொடி நான் வெறும் பச்சை மிளகா காரம் போருன்ட்டு நான் வதக்கின்னு இருக்கேன்.
இப்போது தக்காளி கொஞ்சம் அரை வேக்காடு மசிஞ்சிருக்கு. இப்போவே இந்த வேக வச்ச மொச்சையும் போட்டுண்டாச்சு. உருளைக்கிழங்கு அதையும் இதில் போட்டுன்னு விடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கும் மொச்சையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா இதாகணும், வேகணும். வேகணும்னா அதோட சேர்ச்சை வரணும். ஸோ உப்பு காரம்லாம் இதுலேயும் பிடிக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் சேரட்டும், இதோடு சேர்ந்து இந்த சப்ஜி வந்து சேரட்டும். கொஞ்சமாக நான் வெல்லமும் விட போகிறேன். இப்போது இப்போது இதில் கொஞ்சம் லேசாக ஒரு அரை டம்ளருக்கு வெல்லம் விட்டுக்கிறேன். விட்டுன்ட்டு இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கொத்தமல்லியும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து இது உப்பு காரம்லாம் இதில் பிடிக்கட்டும், கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும். இன்னிட்டு நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். ஆ இப்போது நல்லா செட் ஆகிடுத்து, எல்லாமா சேர்ந்து ஒரு கிரேவி மாதிரி வந்துடுத்து இது. ஸோ இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது தோசைக்கு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை நம்ம ரசம் வச்சோன்னா இதை தொட்டுண்டு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தியோட சைட் டிஷ் இது ஆலு மொச்சை கிரேவி Ammama's Kitchenல ரெடியாக இருக்குது. உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க. ஆலு மொச்சை கிரேவி ரெடி.